நம்ம மாப்பிள்ள ஒருத்தன் குடிக்க ஐநூறு ரூபாய் கடன் கேட்டான் போரா இல்லன்னு சொல்லிட்டேன் அந்த நாய் வேற யாருடைய கடன் வாங்கி குடிச்சுட்டு நான் அடியில அஞ்சு நிமிஷத்துல மூன்றுல ஈமிக்கது பாக்குறியா அஞ்சு நிமிஷத்துல லவ் போட்டு சொன்னா செருப்ப நானே டிவி நியூஸ் பார்த்து கடுப்புல உட்காந்துருந்த அந்த டைம்ல எங்க அம்மா கால் பண்ணிச்சு அப்புறம் பேசுற மான் வச்சுட்டேன் உடனே இந்த நாய்க்கு கால் பண்ணிருக்காங்க என்னடா ஒரு மாதிரி பேசுறானே லவ் கிவ் பண்றானு கேட்டிருக்காங்க ஐயோ இந்த நாயும் அப்படியே பிசுறத தாம கேட்டுச்சு என்னடா லவ் கிவ் பண்றியாடான இல்ல மச்சான் அன்பு ஒன்றுதான் அனாதைன்னு சொன்னேன் உடனே இந்த நாயே என் அம்மாக்கு கால் பண்ணி யாரோ அனாத பொண்ணா பேரு அன்பாம் சொல்லிட்டான்